ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் அவதரித்த திதியான வளர்பிறை சதுர்தசி திதி. இந்த நன்னாளில் நாம் வேண்டியது நிறைவேற்றும் ஸ்ரீ நரசிம்மர் மந்திரம் தெரிந்து கொள்ளலாம். தன்னை நம்பி சரணடைந்தவர் யாராக இருந்தாலும் அந்த வினாடியை அவர்களுக்கு அருளும் தாயுள்ளம் படைத்தவர் ஸ்ரீ நரசிம்மர். நாளை என்பதே நரசிம்மரிடம் கிடையாது. தனது பக்தனின் துயர் தீர்க்க ஓடோடி வரும் கருணாமூர்த்தி. இந்த நன்னாளில் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை வணங்கி ஸ்ரீ நரசிம்ம பிரபத்தி சொல்லலாம். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் படம் இருந்தால் அதை பூஜை அறையில் கிழக்கு நோக்கி வைத்தும், இல்லாவிட்டாலும் பூஜை அறையில் விளக்கேற்றி ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை மனதில் தியானம் செய்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். அதனால் தவறொன்றும் இல்லை, பலன் நிச்சயம் உண்டு. தினமும் நீராடிய பின் இந்த நரசிம்ம பிரபத்தி ஸ்லோகத்தை 3, 12, 24, 48 என முடிந்த அளவு பாராயணம் செய்யலாம். அகோபில மடத்தின் 44வது பட்டமாக வீற்றிருந்த அழகிய சிங்கர் முக்கூர் சுவாமிகளால் அருளப்பட்ட மந்திரம் இது. பூஜை அறையில் விளக்கேற்றி லட்சுமி நரசிம்மரை தியானித்து இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். பின் காய்ச்சி ஆற வைத்த பசும்பால் அல்லது பானகம் நிவேதனம் செய்ய வேண்டும். இந்த பிரசாதத்தை குடும்பத்தினர் அனைவரும் சாப்பிட்டு வர வேண்டும். கைமேல் பலன் அளிக்கும் சக்தி வாய்ந்த ஸ்லோகம் இது. 48 நாட்களுக்குள் எண்ணிய செயல் கை கூடிய பின் நரசிம்மர் கோவிலில் சுவாமிக்கு நெய் தீபம் ஏற்றி துளசி மாலை சாத்தி வழிபட வேண்டும். பானகம் நிவேதித்தும் விநியோகம் செய்யலாம். கடன், நோய், திருமண தடை, குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு, வேலையில் இடைஞ்சல், இன்னும் எந்தவித கோரிக்கைக்காகவும் இந்த பிரபத்தியை சொல்லலாம். இது கைமேல் பலன் தரும் அற்புத மந்திரம். பால் பானகம் வைக்க முடியாதவர்களும் தண்ணீர் வைத்தாலே போதும், நரசிம்மர் மனமுவந்து ஏற்பார் என்று சொல்லப்பட்டுள்ளது. நம்ம இப்போ மந்திரத்தை தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ நரசிம்ம பிரபத்தி. மாதா நரசிம்ஹ பிதா நரசிம்ஹ பிராதா நரசிம்ஹ சகா நரசிம்ஹ வித்யா நரசிம்ஹ திரவிணம் நரசிம்ஹ ஸ்வாமி நரசிம்ஹ சகலம் நரசிம்ஹ இதோ நரசிம்ஹ பரதோ நரசிம்ஹ யதோ நரசிம்ஹஸ்ததோ நரசிம்ஹ நரசிம்ஹதேவாத் பரோ ந கஷ்சித் தஸ்மான் நரசிம்ஹம் சரணம் பிரபத்யே. மாதா நரசிம்ஹ பிதா நரசிம்ஹ பிராதா நரசிம்ஹ சகா நரசிம்ஹ வித்யா நரசிம்ஹ திரவிணம் நரசிம்ஹ ஸ்வாமி நரசிம்ஹ சகலம் நரசிம்ஹ இதோ நரசிம்ஹ பரதோ நரசிம்ஹ யதோ நரசிம்ஹஸ்ததோ நரசிம்ஹ நரசிம்ஹதேவாத் பரோ ந கஷ்சித் தஸ்மான் நரசிம்ஹம் சரணம் பிரபத்யே. மாதா நரசிம்ஹ பிதா நரசிம்ஹ பிராதா நரசிம்ஹ சகா நரசிம்ஹ வித்யா நரசிம்ஹ திரவிணம் நரசிம்ஹ ஸ்வாமி நரசிம்ஹ சகலம் நரசிம்ஹ.
इतो नृसिंहः परतो नृसिंहः ॥ यतो नृसिंहस्ततो नृसिंहः ॥ नृसिंहदेवात् परो न कश्चित् । तस्मान् नृसिंहं शरणं प्रपद्ये ॥ इति श्रीनृसिंहप्रपत्तिः समाप्ता। நரசிம்ஹ பிரபத்தி தமிழில். நரசிம்மரே தாய், நரசிம்மரே தந்தை, சகோதரனும் நரசிம்மரே, தோழனும் நரசிம்மரே, அறிவும் நரசிம்மரே, செல்வமும் நரசிம்மரே, எஜமானனும் நரசிம்மரே, எல்லாமும் நரசிம்மரே, இவ்வுலகத்திலும் நரசிம்மரே, அவ்வுலகத்திலும் நரசிம்மரே, எங்கெங்கு செல்கிறாயோ அங்கெல்லாம் நரசிம்மரே, நரசிம்மரை காட்டிலும் உயர்ந்தவர் எவரும் இல்லை. அதனால் நரசிம்மரே உம்மை சரணடைகிறேன், நரசிம்மரே உம்மை சரணடைகிறேன், நரசிம்மரே உம்மை சரணடைகிறேன். இது கைமேல் பலன் தரும் அற்புத மந்திரம். இந்த நன்னாளில் தொடங்கி அனைவரும் இதை சொல்லி பலன் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.